தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்றுள்ள ஆணையை மலினப்படுத்த இடமளிக்கப் போவதில்லை, சுனில் வட்டகல தெரிவிப்பு. USAID உதவிகள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும், நாமல் வேண்டுகோள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கலந்துரையாடல். நீர் கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை, தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவிப்பு. ஹினிதும கொலை சம்பவம் மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது. களுத்துறை பகுதியில் உள்ள ஒரு தேவாலயத்தில் பல மில்லியன் திருட்டு. விடத்தல தீவு குளப்பகுதியில் 28 கிலோ கேரள கஞ்சா பொதிகள் மீட்பு. அரசு நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என குறிப்பிட முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசு நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என குறிப்பிட முடியாது. சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது ஊழல்வாதிகள் அரசியல் பழிவாங்கல் என குறிப்பிட்டுக் கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். எவரையும் அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு கிடையாது. ஊழல்வாதிகளை மக்கள் அறிவார்கள், அவர்களின் ஊழல் மோசடிகளையும் அறிவார்கள். சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாகும். கடந்த அரசாங்கங்களைப் போன்றோ சட்டத்தை தமது விருப்பத்துக்கு ஏற்ப பயன்படுத்தப் போவதில்லை. வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்து கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் சகல அமைச்சுக்களூடாக நடைமுறைப்படுத்தப்படும். ஊழல் ஒழிப்பு என்பது கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாகும். இதற்கமைய கடந்த கால ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஊழல்வாதிகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைந்து கூட்டணி அமைக்க முயற்சிக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பட்டுள்ள ஆணையை மலினப்படுத்த இடமளிக்கப் போவதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். USAID என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகத்தின் கீழ் இலங்கையில் செயற்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் உதவிகள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். USAID அமைப்பின் நிதியிலிருந்து பயனடைந்த அரசு சார்பற்ற நிறுவனங்களின் கணக்குகள் உள்ளிட்ட விடயங்கள் அடங்கிய விரிவான அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மனிதாபிமான உதவி என்ற பெயரில் ஏனைய நாடுகளில் குழப்பத்தையும் ஸ்திரமற்ற நிலையையும் உருவாக்க USAID அமைப்பின் நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக மேற்கத்திய ஊடகங்கள் குற்றம் சாட்டுவதாக அவர் தமது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை அண்மைய ஆண்டுகளில் சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகத்திடமிருந்து மில்லியன் கணக்கான டாலர்களை பெற்றுள்ளது. இதேவேளை 100க்கும் மேற்பட்ட அரசு சார்பற்ற நிறுவனங்கள், அரசியல்வாதிகள் மற்றும் ஊடக பிரமுகர்கள் இந்த அமைப்பிலிருந்து பயனடைந்துள்ளனர். இருப்பினும் இந்த நிதி எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்து தெளிவான கணக்கு இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெளிநாட்டு நிதி உதவி பெறும் திட்டங்களில் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை பேணி அரசு சார்பற்ற நிறுவனங்களின் நிதியுதவி தொடர்பான விதிமுறைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் உத்தேச உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான இரண்டு முக்கிய வழிமுறைகள் குறித்து உடன்பாட்டை எட்டுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் கவனம் செலுத்தியுள்ளன. சில உள்ளூராட்சி மன்றங்களில் கூட்டாக போட்டியிடுவதற்கும் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்காக தனித்து போட்டியிட்டு ஆட்சியை கைப்பற்றும் போது ஒன்றிணைவது எனவும் இதன்போது யோசனை முன்மொழியப்பட்டதாக பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இது தொடர்பில் இரு கட்சிகளினதும் தலைமைகள் தொடர்ந்தும் கலந்துரையாட உள்ளதுடன் இந்த கலந்துரையாடலை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்லுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச ஆலோசனை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இரு தரப்பினருடைய யோசனைகள் தொடர்பில் கட்சிகளின் தலைமையுடன் கலந்துரையாடும் பொறுப்பு கடந்த கூட்டங்களின் போது கட்சிகளின் பொதுச் செயலாளர்களுக்கு அளிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. 18 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து பிரஜைகளையும் வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்வது தங்களது எதிர்பார்ப்பாகும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வாக்காளர் பதிவு நாள் என்பதனால் அந்த நாளில் தாங்கள் வசிக்கும் முகவரிக்கு ஏற்ப வாக்காளரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளடக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதியன்று அல்லது அதற்கு முன்னதாக பிறந்தவர்கள் 2025ஆம் ஆண்டின் பிரதான வாக்காளர் பட்டியலில் இணைவதற்கு தகுதியுடையவர்கள் ஆவர். வாக்காளர் தொடர்பான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் தேதியில் 18 வயது நிரம்பியவராக இருத்தல் மற்றும் இலங்கை பிரஜையாக இருத்தல் ஆகிய இரண்டு விடயங்கள் பிரதான காரணங்களாக கருத்தில் கொள்ளப்படும். இதேவேளை தற்சமயம் தங்களது முகவரியை மாற்றியுள்ள வாக்காளர்கள் 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலிலிருந்து தங்களது பெயரை நீக்கிவிட்டு 2025ஆம் ஆண்டுக்கான பட்டியலில் பெயரை இணைத்துக் கொள்ள முடியும். இதற்கான விண்ணப்பத்தினை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதளத்திலிருந்து தரவிறக்கம் செய்து அதனை பூரணப்படுத்தி கிராம உத்தியோகத்தரிடம் சமர்ப்பிப்பதன் மூலம் தங்களது பெயரை 2025ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள முடியும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நீர் கட்டணத்தை 10 முதல் 30% வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண குறைப்போடு ஒப்பிட்டு நீர்க்கட்டணங்களையும் குறைப்பதில் கவனம் செலுத்துவதாக அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். நீர்க்கட்டண குறைப்பு குறித்து ஆராய குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீர் கட்டணங்களை குறைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பின்னர் தலைவர் அந்த அறிக்கையை விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரிடம் கையளிப்பார் எனவும் பின்னர் அது தொடர்பான முன்மொழிவுகள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஹாலி கினதும் பகுதியில் விடுதியொன்றின் உரிமையாளர் உள்ளிட்ட மூவர் அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் இணைப்புச் செயலாளர் என கூறப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தொலைபேசி தரவுகளுக்கு அமைய குறித்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டவர்களில் அம்பலங்கொடை படபுல பகுதியைச் சேர்ந்த நெவில் என்பவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் இஸ்ரேலுக்கு பயணிப்பதற்கு திட்டமிட்டிருந்ததாகவும் அதற்காக இந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த மற்றும் ஒரு நபரான விடுதியின் உரிமையாளருக்கு பணம் வழங்கியுள்ளமையும் தெரியவந்துள்ளது. இதற்கமைய குறித்த நபர் விடுதியின் உரிமையாளருக்கு 12 லட்சம் ரூபாய் பணம் வழங்கியுள்ளார். எனினும் குறித்த தொகையில் 2 லட்சம் ரூபாய் பணம் மாத்திரமே விடுதியின் உரிமையாளரால் திருப்பிக் கொடுக்கப்பட்டுள்ளமையும் தெரியவந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் குறித்த இருவருக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டுள்ளதுடன் இது குறித்து கலந்துரையாடுவதற்காக இடம்பெற்ற மதுவிருந்தின் போதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமையும் முன்னதாக கண்டறியப்பட்டது. எவ்வாறாயினும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. களுத்துறை பகுதியிலுள்ள ஒரு தேவாலயத்தில் போதகர் ஒருவருக்கு சொந்தமான 3.5 மில்லியன் ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ளது. அதில் அமெரிக்க டாலர், ஸ்டெர்லிங் பவுன், யூரோ மற்றும் கனேடிய டாலரும் காணப்பட்டதாக கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து களுத்துறை தெற்கு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தேவாலயத்தின் போதகர் நேற்று காலை போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு செய்துள்ளார். தந்தையின் அறையிலிருந்தும் அலுமாரியிலிருந்தும் பணம் இவ்வாறு திருடப்பட்டதாக முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் மதியம் சந்தேக நபர்கள் ஆயுதத்தை பயன்படுத்தி தேவாலயத்தில் உள்ள ஒரு மண்டபத்தின் கதவை உடைத்து உள்ளே சென்றதாகவும் அவர் தங்கியிருந்த அறைக்குள் புகுந்ததாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. பாதுகாப்பு கேமராக்களை பயன்படுத்தி சந்தேக நபர்களை கைது செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கல்கிசை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவினரால் தற்சமயம் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் சந்தேக நபர் ஒருவர் 3 வெவ்வேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி 30ஆம் தேதி கல்கிசை அத்திட்டிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் கல்கிசை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவினரால் படோவிட்ட பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டு கல்கிசை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். இதனையடுத்து மறுநாள் சந்தேக நபரை கல்கிசை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தி 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கான அனுமதி பெறப்பட்டிருந்தது. அதற்கமைய தெஹிவளை பகுதியில் கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நபரொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை, நவம்பர் மாதம் 13ஆம் தேதி கல்கிசை பகுதியில் மற்றொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை மற்றும் கடந்த ஜனவரி மாதம் 7ஆம் தேதி கல்கிசை பகுதியில் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை ஆகிய சம்பவங்களுடன் குறித்த சந்தேக நபர் தொடர்புடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவங்களின் போது துப்பாக்கிதாரிகளை குறித்த நபரை உந்துருளியில் ஏற்றிச் சென்றுள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது.
அத்துடன் இந்த சந்தேக நபரை தற்போது வெளிநாடொன்றில் உள்ள திட்டமிடப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் ஒருவர் வழிநடத்தியுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களை மேற்கொள்வதற்காக ஆயுதங்கள் மற்றும் உந்துருளிகள் என்பன குறித்த நபருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் 3 சம்பவங்களுக்காகவும் தலா 5 லட்சம் ரூபாவினை பெற்றுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரிடம் கல்கிசை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவினர் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தி நபரொருவரை கொலை செய்ய முயன்ற சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவரை கொழும்பு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. சந்தேக நபர் நேற்று பிற்பகல் மட்டக்குளிய கந்தரானவத்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது அவர் வசம் இருந்த வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஒன்றையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கடுவெல மேல் போமிரிய பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பிடத்தலத்தீவு குளப்பகுதியில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு தொகுதி கேரள கஞ்சா பொதிகளை நேற்று காலை அடம்பன் போலீசார் மீட்டுள்ளனர். மன்னார் அடம்பன் போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று காலை விடத்தலத்தீவு குளப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போலீசார் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் 13 பொதிகளை கொண்ட கேரள கஞ்சா தொகையை மீட்டனர். சுமார் 28 கிலோ எடை கொண்ட கேரள கஞ்சா பொதிகள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. இதன் சந்தை பெறுமதி 42 லட்சம் ரூபாய் எனவும் தெரிய வந்துள்ளது. எனினும் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஸ்வீடனில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஸ்வீடன் நாட்டின் தலைநகர் ஸ்டாக்ஹோமிலிருந்து மேற்கே சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரேப்ரோ நகரில் வயது வந்தோருக்கான கல்வி நிறுவனம் ஒன்று உள்ளது. கேம்பஸ் ரிஸ்பெக்ஸ்கா என அழைக்கப்படும் இந்த கல்வி நிறுவனம் 20 வயதுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறது. இந்த கல்வி நிறுவனத்தில் தங்கி படித்து வந்த மாணவர்கள் பெரும்பாலானோர் பரீட்சை முடிந்ததை அடுத்து தங்களின் வீடுகளுக்கு திரும்பியுள்ளனர். எனினும் ஒரு சில மாணவர்கள் கல்வி நிறுவனத்தில் தங்கியிருந்தனர். இந்த நிலையில் இந்த கல்வி நிறுவனத்திற்கு வந்த மர்ம நபர் ஒருவர் அங்கிருந்தவர்களை துப்பாக்கியால் சரமாரியாக சுட்ட நிலையில் 11 பேர் பலியாகினர். அதனைத் தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த நபர் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று ஓரளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.